வணக்கம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்லேரி முனியப்பன் கோவிலில்.
ம்
இவர்கிட்ட எந்த வேண்டுதலை வச்சிங்கனாலும், எப்பேற்பட்ட வேண்டுதலை வச்சுக்கிட்டீங்கனாலும் மூணு நாள், முப்பது நாள், தொண்ணூறு நாளுக்குள்ளே நடத்தி கொடுக்கறது வந்து ஐயாவுடைய சிறப்பு.
முனியப்பன் கோயில் வந்து நாங்களாம் சின்னதா இருக்கும்போது பிடிச்சி இருக்குதுங்க. எனக்கு இருக்க பெருசா டெவலப் ஆயிட்டு இருக்குது. நல்லா சக்தி அதிகமா இருக்கும் தான் நல்லா கூட்டம் வர்றாங்க.
நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வேண்டுதல் வச்சோம். அதே மாதிரி நடந்துருச்சுங்க.
சார், நான் அமாவாசை அமாவாசை.
அம்மா சொன்னா தவறாமல் வந்துடுவீங்க. நீங்கள்
ஏன்னா இது இந்த அமானுஷ்யங்கள் எல்லாமே அடக்கக்கூடிய முனியப்பன் அல்லேரி முனியப்பன்.
அல்லேரி முனியப்பன் கோயில் போகிறதுக்கு இதாங்க நாமக்கல் பைபாஸு. கீரனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. சரியா போனீங்கன்னா அங்கே ஒரு அரச மரம் இருக்கும். அங்கே அந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கும் அல்லேரி முனியப்பன்ட்டு. லெஃப்ட் திரும்பினீங்கன்னா அல்லேரி முனியப்பன் கோயில் வருங்க.
இங்கே ஐயா எப்படி இங்கே வந்து அமர்ந்தார் அப்படின்னா, ஐயா வேட்டைக்கு வந்திருக்கிறாரு. வேட்டைக்கு வரையில தேரில் வந்திருக்கிறாரு. தேரில் வரும்போது அங்கே மேலே ஒரு பாலி ஒன்று இருக்குது. அந்த மரத்துக்கடியே வந்து உட்காந்துருக்கிறாரு. இந்த மரங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல நூறு ஆண்டுகால மரம். மரம் பூராமே எட்டி மரம். எட்டி மரம்னா இரும்பு போல் இருக்கும் அந்த மரம். விஷத்தன்மை வாய்ந்த எட்டி மரம்னு சொல்லுவாங்க.
இது வந்து மரம் எட்டி மரம்.
இந்த மரத்துக்கெல்லாம் ஆயுட்காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுமார் ஒரு முந்நூறு நானூறு வருஷம் இருக்கும். அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த கோயில் இது. அல்லேரி முனியப்பனை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா ஐயா காது பாதத்தில் வந்து விழுந்து ஒரு கொத்த காணிக்கை கட்டி, ஐயா நான் தெரியாமல் இந்த தவறு செஞ்சுட்டேன், நான் செஞ்ச தவறுக்கு உங்ககிட்ட ஒரு குத்தம் கட்டிட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சுக்கிங்க ஐயா அப்படின்னு விழுந்து கும்பிட்டாங்கன்னா அந்த தவறுக்கு கண்டிப்பாக நியாயமான முறையில் அவர் ஒரு நீதிமானாக நின்று அந்த தவறுக்கு மன்னிப்பு கொடுப்பாரு. இதை தெரிஞ்சே நம்ம ஒருத்தர் ஏமாத்துறோம், ஒரு குடும்பம் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு மனசில் ஒரு எண்ணங்கள் வைத்துக்கொண்டு ஐயா ப நுழைவாயிலே உள்ள வரையிலேயே அவங்கள காமிச்சு கொடுத்துருவார்.
அருள்மிகு அல்லேரி முனியப்பன் திருக்கோவில்.
வணக்கங்க. சேலத்துலேருந்து வந்திருக்கோம். திருநாள் பைபாஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அம்மாவாசான ஏதாவது ஒரு வண்டி வந்து பூஜை போட்டு போவோம். வருஷத்துல ஒரு டைம் எல்லா வண்டியும் வந்து எங்கள் கடை வெட்டி பூஜை போட்டு இங்கே அன்னதானம் பண்ணிட்டு போவோம். இது வந்து எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து எங்கள் கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டு
பூஜை பொருள் இங்கேயே விற்பீங்களா? எல்லா பொருளும் கிடைக்கும். இது இருபது அடி மேலே இருக்குங்க. ஆனால் இந்த அல்லேரி முனியப்பனுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு?
அதாவது இது பூரா ஏரிங்க. ஏரியில பூரா அல்லிப்பூ பூத்ததுனால இதுக்கு அவருக்கு அல்லேரின்னு முனிப்ப முனிப்பன்னு பேர் வந்தது.
ம்.
வணக்கங்க ஐயா. எங்களை வந்து எந்த ஒரு வேண்டுதலை வச்சாலும் உடனுக்குடனே நடக்கும். மேக்சிமம் தொழிலுக்கு, கண்திஷ்டி, கண் பார்வை, திருமண ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஐயா கிட்ட வந்தா எந்த குறையா இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி இங்க என்ன வேண்டுதல் அப்படின்னா, நம்ம ஏதாவது கோரிக்கை வச்சு பண்ணோம்னா இவருக்கு பலியிடுறது அதிகம். கோழி, கிடா இந்த மாதிரி காவு, ரத்த காவு கொடுத்து பண்றதுதான் அதிகமா இங்க பண்றாங்க. அதே மாதிரி அந்த ரத்த காவு எது கொடுக்கணும், நமக்கு ஏதாவது வழிபோக்குல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒரு க கை காலில் ரத்த காயம் ஏற்படக்கூடாது, அதுக்கோசரம் இந்த ரத்த காவு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கொடுத்தாலும் ஐயா நமக்கு என்ன வேண்டுதலோ அதை சிறப்பாக செஞ்சு கொடுப்பாரு.
அதாவது பில்லி சுனி பிணி பிட மைய மந்திரம் இந்த மாதிரி ஏதாவது இடைஞ்சல் இருக்குது அப்படின்னா இங்க வந்து ஐயா கிட்ட உத்தரவு கேட்போம். ஏதாவது இருக்குதான்னு கேட்போம். கேட்டுக்கிட்டு ஒத்து இருக்குதுன்னு உத்தரவு கொடுத்தாருன்னா கட்டுவார்த்தனைங்கிறது ஒண்ணு கட்டுவோம்.
ஆ,
கட்டுனாருன்னா தொண்ணூறு நாளுக்குள்ள அந்த எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் முடிச்சு கொடுத்துருவாரு.
சரியா இருக்கும்.
சொத்து பிரச்சனை எல்லா வேண்டுதலுக்குமே உண்டு.
மெயின் இந்த சொத்து பிரச்சனை, வாங்குறது விற்கிறது, இதெல்லாம் ஏதாவது சிக்கல் இருந்தாலும் தீர்த்து கொடுப்பாரு.
உடனுக்குடனே உண்டான தீர்வு கிடைக்குங்க.
இந்த கோயில் தோட்டம் எத்தனை வருஷமா இருக்கும்?
இதுக்கு தலைமுறை தெரிஞ்சவங்களாம் யாரும் இல்லை.
ஆ.
இதெல்லாம் சுமார் ஒரு முந்நூறு ஆண்டுகளமா இருக்குது.
முந்நூறு நானூறு வருஷம் இது யாரு வச்சாங்க உருவாக்குனாங்கன்னு சொல்ற அளவுக்கு இல்லை, இது பல காலமா இருக்குது. நாங்க அப்படியே அடிப்படையா பூஜாரியா வந்து இந்த வேண்டுதலை என்ன செய்யறோம் அப்படின்னா, ஏதாவது கோரிக்கை வச்சு செய்யறோம், அது நடந்த உடனே வேலு வாங்கி வைக்கலாம், மணி வாங்கி கட்டலாம், அருவா எடுத்து சாத்தலாம்.
ஆ,
இதெல்லாம் இந்த மாதிரி இந்த அருவா சாத்தினது, இந்த வேலு எடுத்ததெல்லாம் அந்த வேண்டுதலை தான்
அவங்க நினைச்சு வேண்டிக்கிட்டு பண்றது.
பண்றது.
அதே மாதிரி மணி கட்டுறது இங்க சிறப்பு.
ஈடுமுறைங்கிறது ஒண்ணு போடுவோம்.
ஆ.
பணம் கொடுக்கறது வாங்கல, யாராவது ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஐயங்கிட்ட உத்தரவு கேட்டுக்கிட்டு ஈடுமுறைங்கிறது ஒண்ணு போடுவோம். அந்த இடத்துல போறதுனா அது ஈடுமுறைக்கு போறது. இது வந்து கட்டுவார்த்தனைக்காக கட்டுறது.
இந்த வளையங்களா?
உத்தர பாக்கியத்துக்கு இங்க தொட்டில் கட்டி போடுவோம்.
ஆ.
ஈடுமுறை போடுறது, உத்தர பாக்கியத்துக்கு தொட்டில் கட்டி போடுவோம். முந்தானி திரை கழிச்சு தொட்டில் கட்டி போட்டோம்னா அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ள ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஒரு புத்திர பாக்கியம் அமையுங்கிறது ஐதீகம்.
இங்க விசேஷ நாள்ல என்ன நாள்?
டெய்லியுமே விசேஷ நாள் தான்.
பண்டிகை வருஷத்துக்கு அந்த மாதிரி
பண்டிகைகள்லாம் எதுவுமே கிடையாது. டெய்லியும் பூஜை, டெய்லியுமே அண்ணன் ஐயாவுக்கு வந்து காவு பூஜை நடந்துகிட்டே இருக்கும்.
அமாவாசைனா கூட காவு பூஜை தான்.
ஆமா, அமாவாசை நாள் கூட காவு பூஜை நடக்கும். டெய்லியுமே இல்லைங்க காவு பூஜை நடக்கும். கட்டுவார்த்தனை கட்டுவோம். அதை ஜூம் பண்ணிக்கோங்க. எப்படி கட்டுவாங்க? கட்டுவார்த்தனை போட்டா அந்த கட்டுக்கு அடைக்க கொடுக்குறியா எப்ப இருப்ப பில்லி சுனி பிரி பேட மையம் மதத்தை ஒதுக்கி கொடுக்கணும். எனக்கு எடுத்த கை நல்லவா கூட சொல்லி கும்பிட்டு எடுங்க. இன்னொன்னு எடுங்க. உறுதியான வாக்கு. முதல் வாக்கு வெள்ளை வந்து சிகப்பு வந்துருச்சுன்னா மறுக்க வளைச்சு கேட்கவே தேவை. எப்பேற்பட்ட பில்லி சுனி பிரி பீட மையம் மந்திரமா இருந்தாலும் ஒதுக்கி கொடுப்பாரு. கட்டிக்கிட்டா நேரா வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. நீங்க ஒன்றும் நல்லது போனாலும் கெட்டது கூடாது, கறிக்காய் சாப்பிடக்கூடாது. சரியா? கட்டிக்கிறீங்களா? வேற ஏதாவது கேட்கறீங்களா? அவ்வளவுதானே? ஐநூத்தி பதினோரு ரூபா கொடுங்க. என்ன கட்டுவார்த்தனை ஒரு செட் எடுத்து வைங்க. நல்லா கையெழுத்து கும்பிட்டு. கட்டுவார்த்தனைங்கிறது இப்போ முதல்ல பூஜை போட்டோம்ல, ஒரு விலங்கு, ஒரு வெத்தலை, ஒரு எலுமிச்சை பழம், ஒரு காதால கருமணி, ஒரு வாழைப்பழம், இதெல்லாம் வச்சு கட்டுவோம். கட்டி பூஜை போட்டு வந்தாங்கன்னா இங்க சுத்தி வந்தானே ஐயா பாதத்துல வச்சுட்டு இந்த விலங்கு தூக்கி இங்க மாட்டிடுவாங்க.
ஓ,
இந்த மாதிரி மாட்டிடுவாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து அந்த பில்லி துணி பிணி பிற மையம் மந்திரம் காத்து கருப்பு இந்த மாதிரி இடங்களுக்கு பூராம இந்த கட்டுவார்த்தனைங்கிறத கட்டுவோம்.
இது வந்து மரம், எட்டி மரம். எட்டி மரத்தில்
காணிக்கை வச்சு கட்டுவாங்க. வீடு வாங்காத இருக்கிறாங்க, இல்லாதவங்க இருக்கிறாங்க, சொத்து வாங்குறதுக்கு, வீடு விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரூபாய் காணிக்கை முடிஞ்சு கட்டுவாங்க.
வந்து வீடு வாங்குறதுக்கு பதினோரு ரூபாய் செலவு பண்ணா போதும்.
ஆமா, வீடு வாங்குறது, தோட்டம் விற்கிறது, வரவர்கிட்ட சொத்து பிரச்சனை இல்லை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளா அது இழுப்பாட்டியே இருக்குது அப்படின்னா எனக்கு சீக்கிரம் கூடிய சீக்கிரத்துல முடிச்சு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கும்பிட்டு அந்த பதினோரு ரூபாய் முடிக்காணிக்கைய முடிச்சு கட்டுவாங்கன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
ஓ.
நல்லா ஐயனை கும்பிட்டுங்கம்மா. சரியா? எவ்வளோ நாள் வாடகை வீட்டில் குடியிருக்கிறீங்க? இது வரைக்கும் சொந்த வீடே இல்லையா? நல்லா ஐயனை கும்பிட்டுங்க. இது பதினோரு ரூபா காணிக்கை கட்டுறது கூடிய சீக்கிரத்தில் நாமளும் சொந்த வீட்டில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பதினோரு ரூபா காணிக்கை கட்டுறது. நல்லா ஐயனை கும்பிட்டுங்க. இவ்வளோ காலமாக வாடகை வீட்டிலேயே இருந்துட்டு ஐயா எங்களுக்குன்னு கொஞ்சம் குடிச்சு அமைச்சு கொடு ஐயா, என் கைக்கெல்லாம் ஒரு பூச்சி கொடுத்து நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறேன்னு சொல்லி ஐயா பாதத்தில் வச்சு கும்பிட்டு அந்த வேலை எடுத்து கட்டுங்க.
அந்த நின்று மேலே கட்டு, மேலே ஏறிக்க, அது மேலே கட்டு, அந்த இதில் கட்டு, இன்னும் மேலே மேலே கூட கட்டு.
கொடுக்கல் வாங்கல பிரச்சனைங்கும் போது ஈடுமுறைங்கிறது ஒன்று போடுவோம். அது அங்க இருக்கிறது, அதையும் காமிக்கிறேன்.
ம் ம் சரி.
நல்லா ஐயனை கும்பிட்டுக்கு இந்த இடத்துல ஈடுமுறை போறது பிரச்சனை இல்லை, லட்சமா இருக்கணும். போட்டுட்டு மகளாச்சு மருமகனாச்சுன்னு போய் அந்த இடத்துல சேரது பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி வந்து சேர முடியும். இங்க வந்து ஐயன் கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் சேர முடியும். மூணு நாள் முப்பது நாள் மூணு மாசத்துக்குள்ள என் குறைன்னு ஒன்று கேளு, எங்க கைக்குள்ளான ஒரு பூச்சி செலுத்துறையா அப்படின்னு. இதுல பாருங்க, மேல் பூரா நிறைய கமுத்தி போட்டிருக்கோம். இந்த மாதிரி கமுத்தி இருக்கிறது பூராமே ஈடுமுறைக்காக போடுறது.
ம் ம் ம்
சொத்து கொடுக்கல் வாங்கல, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, நம்பி கொடுத்தோம் ஏமாத்திட்டாங்க, அவங்க கிட்ட வாங்க முடியல அப்படின்னா நீ வேண்டாம் நான் வேண்டாம், நீ செத்தால வேண்டாம் நான் செத்தால வேண்டாம், அவனுக்கு உண்டான கூலி கொடுங்க ஐயா அப்படின்னு ஐயன் கிட்ட வேண்டி ஒரு மொட்டு ஒரு கோழி குஞ்சு இதெல்லாம் பலி கொடுக்குற மாதிரி இந்த ஈடுமுறை வேலை தலைகளை திருப்பி போடுவாங்க. போட்டாங்கன்னா தொண்ணூறு நாளுக்குள்ள அதுக்கு உண்டான தீர்வு கொடுப்பாரு.
இங்கே முட்டை பொரிக்கிறதுலாம் இருக்காண்ணா?
ஆமா, அதுதான் ஈடுமுறை.
ஓ,
அந்த மூட்டை
ஓ, முட்டையை கீழே வச்சு
முட்டை கீழே வச்சு.
கீழே வச்சு வேலை தூக்கி தலைகளை போடுவாங்க, அதுதான் ஈடுமுறை. ஏமாத்திட்டான் அதுக்கு உண்டான கூலி நீங்க கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி போறதான் அந்த ஈடுமுறை.
ஆ, அதுக்காக ஆ அதான்
இது தொண்ணூறு நாளுக்குள்ள நடந்துருச்சு அப்படின்னா வந்து இந்த வேலை திருப்பி விட்டுட்டு பழையபடி எப்படி நேரம் இருந்துச்சோ அது மாதிரி நிறுத்தி வச்சு அதுக்கு ஒரு காவு பூஜை கொடுக்கணும்.
அதான் நட ஆ ஓ
அவங்க சக்திக்குள்ளார்ந்து கோழி சேவலோ ஒரு கடா பொங்கலோ ஒரு முப்பூஜையோ அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஆ
இதுதான் ஈடுமுறைங்க. ம், இதை சுற்றி நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருப்பாங்க. நல்லா ஐயா கும்பிட்டு தூக்கி மேலே நல்லா ஐயன் பார்த்து கும்பிட்டு தூக்கி மேலே ஐயன் மேலே தூக்கி போடணும். போடு அப்படி
ஆமாம், எல்லாம் போட்டிருக்கு.
ஹோட்டல் பூராமே அதான் இருக்கு. நிறைய பேர் குற்றவாளி இருக்காங்க.
ஆமாண்ணா, ஏகப்பட்ட பேர் தப்பு செஞ்சுருப்பாங்க போல இருக்கு.
இந்த கயிறு கட்டி விட்டோம்னா சரி பண்ணி விட்டுருவாரு.
அதாவது பயந்தவங்களுக்கும் கட்டுறது.
பயந்த குணமா இருக்கிறவங்க இந்த கயிறு எல்லாத்துக்குமே சேர்த்து கட்டுறதுன்னு வச்சுக்கலாம்.
ஆ ஓ,
பயந்த குணமே இருக்கிறது, படிப்புல கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, சோம்பேறித்தனமா இருக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த மந்திரிச்சு இந்த கயிறை கட்டி விடுது.
ம். ஏன்னா இந்த கோயிலில் கரண்ட் வசதி இல்லை.
நல்லா ஐயனை கும்பிட்டு
கரண்ட் இருக்குதுங்க ஐயா.
ஆ,
விளக்கெரிய கொஞ்சம் லைட்டு போடக்கூடாது.
லைட் போடக்கூடாது.
அதே கரண்டே பாத்தீங்கன்னா இப்ப கேமரா வைக்கணும்னு ஒரு ஒரு சேவை கட்டாயத்துக்காக கரண்ட் வாங்கிக்கிறோம்.
கட்டாயத்துக்காக கரண்ட் வாங்கியிருக்கீங்க.
இத்தனை வருஷத்துல இது வரைக்கும் கரண்ட் இல்லை. அப்படி கரண்ட் இருந்தாலும் விளக்கு மட்டும்தான், தீபம் மட்டும்தான்.
தீபம்.
அதே மாதிரி மேல செட்டு போடுறோம்.
ஓ, கட்டு வழி தான் இருப்பார்.
இவர் எப்படியுமே வெட்ட வெளியே தான் இருப்பார். மழை வந்தாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, இப்படிதான் இருக்கும்.
ஓ
இந்த செட்டு இப்ப உத்தரவு கேட்டுதான் போட்ட தீபம் எரியுது பாத்தீங்கன்னா.
ஓ
அமாவாசை பௌர்ணமி இந்த விளக்கு டெய்லியுமே இருக்கு.
ஓ ஹாய், வாழ்க தமிழ். ம் ம் சூப்பர்ப்பா.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா, நம்ம என்ன வேண்டுறோமோ இந்த கோயில்ல அது அப்படியே நடக்குது. நாங்க ரெகுலரா எங்க குரூப் வந்து சார்பா வருஷம்னா வந்து இதற்கான வேண்டுதல் நாங்க என்ன பண்றோமோ எங்களுக்கு நாங்க கரெக்டா நடக்குது. நாங்க ஒரு கிடா வெட்டுறோம், ஒரு கோழி வெட்டுறோம், அதுக்கான வளர்ச்சி நாங்க அடைஞ்சிட்டு தான் இருக்கோம். நீங்க வந்து இந்த கோயிலை வந்து ஒரு வாட்டி வந்து பாருங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த அல்லேரி முனியப்பன் கோயில்ல. உங்களோட வேண்டுதல் நீங்க என்ன பண்றீங்களோ அது தாராளமா பண்ணலாம். இந்த யூடியூப்பை பாக்குற அத்தனை பேரும் கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த முனியப்பன் அல்லேரி முனியப்பன்.
எங்களுக்கு ஒன்றரை வருஷமா கல்யாணம் குழந்தை இல்லாமல் வேண்டுதல் இந்த கோயிலில் தான் வச்சிருந்தோம். வச்சு ரெண்டு குழந்தைங்க பெண் குழந்தைங்க ரெண்டு வேண்டுதல் வச்சிருந்தோம். வேண்டுதல் வச்ச மாதிரியே பெண் குழந்தையாவே ரெண்டும் பிறந்தது. அதனால வந்து ரெண்டு வேல் எடுத்து அபிஷேகம் பண்ணி வேண்டுதல் செலுத்தி கிடா வந்து
பெரிய பேரு ருகினா, சின்ன பொண்ணு பேரு சிவன்.
ஓ, ரெட்டப்பிறப்பா அது?
இல்லை இல்லை, ஒரு வருஷம் கேப் தான்.
அஞ்சு வயசு ஆகுது, சின்ன பாப்பாவுக்கு மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, ட்வின்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க.
ஓ சரி. ஓ, இந்த வேலை வச்சதானா?
சாமி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களை வந்து காக்கும் தெய்வம். மனசுல எது நினைச்சாலும் நிறைவேறக்கூடிய சக்தியுள்ள தெய்வம்.
இந்த ஊர் சிங்களாந்தபுரம். நாங்கள் சாமியை பற்றி இது மாதிரி சொன்னாங்க. நாங்களும் அதை கேட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து வேண்டுதல் வச்சோம். அதே மாதிரி நடந்துருச்சுங்க. நடந்ததுனால இன்னைக்கு வந்து சேவை வறுத்து அபிஷேகம் பண்ணி இன்னைக்கு வந்து இங்கேயே சாமி சாப்பாடெல்லாம் இங்கேயே சொன்னதை சொன்ன மாதிரி நடந்துருச்சுங்க.
இல்ல, எ- எது மனசுல நினைச்சாலுமே நான் நிறைவேறும். ஏதாவது ஒரு வீட்டுல விசேஷம் பண்ணாலும் சாமி கேட்டு தான் போய் பண்ணுவோம். கரெக்டா நடக்கும். அதனால எங்களுக்கு சாமி பிடிக்கும். அந்த நேரம் நினைச்சிட்டே இருப்போம் சாமியெல்லாம்.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்பா.